வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் கலர் ப்ளஸில் பார்க்குறது ஒரு வித்தியாசமான ஒரு தொழில். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா வீட்டிலே இந்த இயந்திரத்தை வச்சு நமக்கு தேவையான சமையல் எண்ணெய்களை தயாரித்து நாமளே பயன்படுத்திக்கிறதுங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா மினி ஆயில் மில். இதில் எள்ளை கொட்டினா அப்படியே வந்து பிழிஞ்சு எடுத்து எண்ணெய் தனியாக புண்ணாக்கு தனியாக வந்துடுங்க. நூறு சதவீதம் சூடாகாத எண்ணெய். அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இயந்திரங்கள் எல்லாமே எண்ணெய் பிழியும் போது அதிக சூடாகும், அதனால் எண்ணெயோட தன்மை மாறும். ஆனால் இந்த இயந்திரத்தை பயன்படுத்துறதன் மூலமாக எண்ணெயோட ஒரிஜினல் தன்மை என்ன இருக்குதோ அது, அதாவது தானியத்தில் என்ன இருக்குதோ அதோட சத்து மாறாமல் எண்ணெயில் கிடைக்குன்ட்டு நூறு சதவீதம் சொல்கிறாங்க. இதுதான் இந்த இயந்திரம். இந்த இயந்திரத்தை வந்து பிரித்து எப்படி க்ளீன் பண்ணுறதுன்ற அதையும் அவங்க சொல்லித்தராங்க. எளிய இயந்திரம் தான், வீட்டு மின்சாரத்தில் இயங்கக்கூடியது. இதையே நீங்கள் கமர்ஷியலாக பண்ணுறதுக்கும் ஒரு இயந்திரம் வச்சுருக்காங்க. அதோட விலை வந்து இதை போட்டிருக்காங்க பாருங்கள். இது ஒரு ஆஃபராக கொடுக்குறாங்க. பெரிய இயந்திரம் வந்து அறுபத்தஞ்சாயிரரூபா வருங்க. அதை நீங்கள் கமர்ஷியலாக பண்ணி இந்த மாதிரி எண்ணெய்களை தயார் பண்ணி பாட்டிலில் லேபிள் ஒட்டி நீங்கள் கடைகளுக்கும் பண்ணலாம், ஹோட்டல்களுக்கு பண்ணலாம். இந்த மாதிரி இதோட விலை அறுபத்தி ஏழாயிரரூவாங்க. அந்த பெருசு இயந்திரம் வந்து அறுபத்தி ஏழாயிரரூவா கமர்ஷியலாக பண்ணக்கூடியது. அந்த இயந்திரம் எங்கே கிடைக்கின்றது இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இதில் வந்து எள், கடலை, பாதாம் இந்த மாதிரி எல்லா தானியத்துலேருந்தும் எண்ணெய் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. நீங்கள் ஏதாவது மருந்து பொருள் தயார் பண்ணிங்கன்னா அதுக்கு தேவையான ஏந்த அதாவது எண்ணெய்களை நீங்களே தயார் பண்ணிக்கலாம். சுத்தமாக இருக்கும். சோப்புலாம் தயார் பண்ணுறவங்க இந்த இயந்திரத்தை வாங்கிட்டிங்கன்னா தேங்காய் எண்ணெய் சுத்தமாக தயார் பண்ணலாம் ஹண்ட்ரட் பர்சன்ட். அதை பின்னாடி பார்க்குறீங்க பாரு, இதுதான் கமர்ஷியலாக பண்ணக்கூடிய பெரிய இயந்திரம். இதோட விலை அறுபத்தி ஏழாயிரரூவாங்க. போகிற அறுபத்தி ஏழாயிரரூவா போட்டிருக்கு பாருங்கள். தொடர்ந்து எமது colour plus சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தினசரி இது போன்ற பயன் தரும் தொழில்களை பற்றி உங்களுக்கு பதிவிட்டு வரேன். இன்றைக்கி பார்க்குற இந்த தொழில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நம்புகிறேன். இதுதான் சின்ன இயந்திரம், எங்கே வேணால் எடுத்துகிட்டு போயிட்டு பண்ணலாம். வீட்டு மின்சாரமே போதுமானது. இதுக்குன்னு தனியாக கரண்ட்டெல்லாம் த்ரீ பேஸ் கரண்ட்டெல்லாம் வாங்கணும்னு அவசியம் இல்லை. ரொம்ப சிம்பிளான மிஷின் தான். க்ளீன் பண்ணுறதும் ஈஸி. இந்த புண்ணாக்கை வச்சு நிறைய, அதாவது கடலை மிட்டாய் இந்த மாதிரி நிறைய இதை பண்ணலான்றாங்க. அதுவும் வீணாக போகாது.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வேலை செய்யுது பாருங்கள். எளிய இயந்திரம். உங்கள் சொந்த உபயோகத்துக்கும் வாங்கிக்கலாம். நீங்கள் ஏதாவது பொருட்கள் தயார் பண்ணிங்கன்னா அதுக்கு தேவையான எண்ணெய்களுக்கு இது பயன்படுத்திக்கலாம். பெரிய இயந்திரத்தை வாங்கிட்டிங்கன்னா கமர்ஷியலாக தொழில் பண்ணலாங்க. அதுதான் இந்த நிறுவனம் நமக்கு சொல்லுது. நன்றி, வணக்கம்.